ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த முக்கியமான உலுல் அஸ்ம் என்ற உறுதிமிக்க 5 நபிமார்களில் ஒருவர். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை யூதர்கள் கொலை செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்தார்கள். அவர்களை தேடிக்கொண்டு வந்தார்கள். அவர்களிலே ஒருவன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த இடம் எனக்கு தெரியும் என்று சொல்லி அந்த வீட்டுக்குள்ளால் செல்கிறான். அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவத்தை அவனுக்கு கொடுக்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வானலோகத்திற்கு உயர்த்தி கொண்டான். அதற்கு பிறகு அவன் வெளியே வந்ததும் யூதர்கள் இவன் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லி அவனை சிலுவையிலே அறைந்த சம்பவம் நாம் அறிந்த விடயம். ஆக அருமையானவர்களே, இந்த ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்தில் இருந்து வானலோகத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அது எந்த இடம்? தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த குர்ஆனில் 25 நபிமார்களுடைய வரலாறுகளை சுருக்கமாக தெளிவாக குறிப்பிடுகிறான். அந்த 25 நபிமார்களில் மிக முக்கியமானவர்கள் உலுல் அஸ்ம் என்று சொல்லப்படக்கூடிய உறுதிமிக்க 5 நபிமார்கள். சூரா அஹ்ஸாபில் இந்த 5 நபிமார்களுடைய பேரையும் அல்லாஹ் தெளிவாக குறிப்பிடுகிறான். அந்த 5 பேர் ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஹதரத் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக இந்த 5 பேர் உறுதிமிக்கவர்கள். இதிலே முக்கியமானவர் தான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே பிறந்தார்கள் என்று பார்த்தால் வரலாற்று ஆசிரியர்கள், இஸ்லாமிய வரலாற்று ஆசிரியர்கள் உட்பட கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கையும் என்ன, பலஸ்தீனிலே இருக்கக்கூடிய அரபியிலே பைத்துல் லஹம் என்ற இடம், இதற்கு ஆங்கிலத்திலே Bethlehem என்று கூறுவார்கள். இந்த பைத்துல் லஹம் Bethlehem என்ற இடத்தில் தான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்ததாக இஸ்லாமிய வரலாற்றிலும் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே போல கிறிஸ்தவர்களுடைய வரலாற்றிலும், அதுவும் குறிப்பாக கிறிஸ்தவர்களுடைய பைபிளில் நியூ டெஸ்ட்மெண்டில் இந்த விடயம் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த Bethlehem என்பது கிட்டத்தட்ட 3425 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு நாகரீகம் நிரம்பிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம். யுனெஸ்கோ இந்த Bethlehem என்ற நகரத்தை சர்வதேச பாரம்பரிய இடங்களில் ஒன்றாக அவர்கள் கணிப்பிட்டிருக்கிறார்கள். பலர் இன்று சுற்றுலா அடிப்படையில் இந்த இடத்திற்கு வந்து பல விடயங்களை பார்த்துவிட்டு செல்கிறார்கள். இந்த Bethlehem என்ற ஊர் Jerusalem த்திலிருந்து தெற்கு பக்கமாக 10 கிலோமீட்டர் தூரத்தில் வெஸ்ட் பேங்க் என்ற பகுதியிலே அமைந்திருக்கிறது. இது பலஸ்தீனிய பூமியில் மிக முக்கியமான ஒரு பகுதியாக கணிப்பிடப்படுகிறது. கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தால் பலஸ்தீனியன் சிட்டி என்பதாகத்தான் இந்த பெத்லஹேமுக்கு கூறுவார்கள். அந்த அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இடம். இந்த பைத்துல் லஹம், Bethlehem என்ற இடத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இதே போல கிறிஸ்தவர்களுடைய பைபிளில் நியூ டெஸ்ட்மெண்டிலும் ஜீசஸ் இந்த இடத்தில் தான் பிறந்தார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இதே போல யூதர்கள் கிங் டேவிட், அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பகுதியில் தான் ஆட்சி செய்தார்கள், இந்த இடத்தில் தான் வாழ்ந்தார்கள் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே மும்மதத்துடைய முக்கியமான வரலாற்று இடம்தான் இந்த பைத்துல் லஹம், அதாவது Bethlehem. இந்த இடத்தில் தான் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடம் இன்று கூட பாதுகாக்கப்பட்டு வருகிறது. நட்சத்திர வடிவத்திலே ஒரு இடம் இன்று பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்த இடத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இடத்தை இன்று அதிகமானவர்கள் பார்வையிடுவதையும் நாங்கள் பார்க்கிறோம். இஸ்லாத்துடைய அடிப்படையில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய முக்கியமான ஒரு இறை தூதர் என்பதாக நாங்கள் நம்புகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது சம்பந்தமாக குர்ஆனில் பல இடங்களில் தெளிவுபடுத்துகிறார். சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 171 அல்லாஹ் கூறும் பொழுது, இன்னமல் மஸீஹு ஈஸா இப்னு மர்யம் ரசூலுல்லாஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மர்யம் வ ரூஹும் மின். நிச்சயமாக மஸீஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனாகிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அதே போல ரசூலுல்லாஹி வ கலிமத்து, அவர் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹ்வுடைய வார்த்தையுமாகும். அல்காஹா இலா மரியம், அந்த வார்த்தையை அல்லாஹ் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு போட்டான். வ ரூஹும் மின், இதே போல அல்லாஹ்வுடைய ரூஹும் ஆவார்கள் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சாதாரண மனிதர், அவர் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன், அவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாத் அவர்களை பற்றி அல்லாஹ் கூறுகிறார். எனவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாக நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் மக்கள் வைத்தியத்துறையில் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். எல்லா விதமான வைத்தியத்திற்குரிய மருந்து மெடிசின் அவர்களிடத்திலே இருந்தது. ஆனால் குறிப்பிட்ட சில வியாதிகளுக்குரிய மெடிசின் அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. உதாரணத்துக்கு குஷ்டரோகம், இதே போல பிறவி குருடு, இதே போன்று இறந்தவர்களை உயிர்ப்பித்தல், இது போன்ற விடயங்களுக்கு அவர்களுக்கு மெடிசின் தெரியாமல் இருந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோய்களுக்குரிய மெடிசின் மருந்து என்ன, நோய் நிவாரணி என்ன என்பதை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அனுப்பினான். சூரா ஆல இம்ரானிலே அல்லாஹ் கூறும் பொழுது அத்தியாயம் 4 வசனம் 49 கூறுகிறான், வ உப்ரியுல் அக்மஹ வல் அப்ரஸ வ உஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ். பிறவி குருடரையும் நான் குணப்படுத்துவேன், குஷ்ட நோயாளிகளையும் நான் குணப்படுத்துவேன். வ உஹ்யில் மௌதா பிஇத்னில்லாஹ், அல்லாஹ்வுடைய அனுமதியின் பிரகாரம் இறந்தவர்களையும் நான் உயிர்ப்பிப்பேன். வ உனப்பிஉக்கும் பிமா தஅகுலூன், நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் என்பதையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன். வமா தத்தஹிரூன ஃபீ புயூத்திக்கும், உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் எதை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதையும் நான் உங்களுக்கு அறிவிப்பேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கூட்டத்தாருக்கு மத்தியிலே சொன்ன விடயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவுபடுத்துகிறான். எனவே இப்படியாப்பட்ட குஷ்ட நோயாளிகள், இதே போல பிறவி குருடர்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குணப்படுத்தினார்கள். எனவே தான் இவர்களுக்கு அல் மசீஹ் என்று சொல்லப்படும். அதாவது பிறவி குருடர்களுடைய கண்ணுக்கு மேலால் இவர்கள் கையை வைத்து தடவும் பொழுது அவர்களுக்கு பார்வை வந்துவிடும். எனவே தான் தடவக்கூடியவர் என்ற சிறப்பு பேர் அல் மசீஹ் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. இதே போல அல்லாஹுடைய அனுமதியின் பிரகாரம் இறந்தவர்களை பார்த்து கும் பி இத்னில்லா, அல்லாஹுடைய அனுமதியின் பிரகாரம் நீ எழுந்துவிடு என்று சொன்னால் அல்லாஹ் அந்த உடம்புக்கு உயிரை கொடுப்பான், அவர் எழுந்து நிற்பார். அருமையானவர்களே, எனவே இப்படியாப்பட்ட அற்புதங்களை தன்னுடைய கூட்டத்தாருக்கு மத்தியிலே சொன்னார்கள். எனவே அந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை நம்ப ஆரம்பித்தார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செல்வாக்கு அந்த பகுதி பலஸ்தீனுடைய Jerusalem த்துடைய பகுதிகளிலே அவ்வாறு பரவ ஆரம்பித்ததும் யூதர்களுக்கு பொறாமை ஏற்பட்டது. ஏன் யூதர்கள் என்ன நினைத்தார்கள்? எங்களுடைய தௌராத்தை தான் இவர்கள் பின்பற்ற வேண்டும், கடைசி வரை பின்பற்ற வேண்டும், எங்களுடைய நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தான் இவர்கள் பின்பற்ற வேண்டும், இவர் யார் புதிதாக வந்து இவருக்கும் இன்ஜீல் என்ற ஒரு வேதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று இவர்களின் மீது பொறாமை கொண்டு தான் கடைசியில் யகூதா என்பவனை அனுப்பி உளவு பார்க்க சொல்கிறார்கள். இந்த யகூதா ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே இருக்கிறார் என்பதை தெளிவாக யூதர்களிடத்திலே சொல்ல, யூதர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வீட்டை அவ்வாறு சுற்றி முற்றுகையிடுகிறார்கள். அல்லாமா இப்னு கசீர் கஸஸுல் அம்பியா, அல் பிதாயா வன்னிஹாயா போன்ற சரித்திர கிதாபுகள்ல இந்த சம்பவத்தை தெளிவாக குறிப்பிடுகிறார்கள். அதற்கு பிறகு இவர் எங்கே இருக்கிறார் என்று நான் பார்த்துவிட்டு வருகிறேன் என்று யகூதா வீட்டுக்குள்ளால் செல்கிறான். அந்த நேரத்தில் அருமையானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவத்தை அல்லாஹ் யகூதாவுக்கு கொடுத்துவிட, இந்த யூதர்கள் உங்களை கொலை செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்கிறார்கள் என்ற விடயத்தையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் அறிவித்துக் கொடுக்கிறான். அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானலோகத்திற்கு உயர்த்தி கொண்டான். யூதர்கள் பார்க்கிறார்கள், இவன் உள்ளே போய் இன்னும் வெளியே வரவில்லையே என்று இவனை போய்ட்டு பார்த்தால் அருமையானவர்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவம் இவனுக்கு கொடுக்கப்பட்டதின் காரணமாக இதுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பதாக அந்த யூதர்கள் நம்பி அவரை அவ்வாறு கொண்டு போய் சிலுவையிலே அறைந்து விட்டார்கள். ஆனால் உண்மையில் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சிலுவையில் அறையவில்லை. இதுதான் உண்மை. இதை குர்ஆனும் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறது. சூரா நிசா அத்தியாயம் 4 வசனம் 157 158 அல்லாஹ் கூறுகிறான், யூதர்கள் என்ன சொன்னார்கள்? வகௌலிஹிம் இன்னா கதல்னல் மஸீஹ ஈஸா இப்னு மரியம் ரசூலல்லாஹ், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனாகிய அல்லாஹுடைய தூதராகிய அந்த மசீஹை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று இவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் என்ன கூறுகிறார்? ஒமா கத்தலூஹு, அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த யூதர்கள் கொலை செய்யவும் இல்லை, ஒமா ஸலபூஹு, அவரை சிலுவையில் அறையவும் இல்லை, வலாக்கின் ஷுப்பிஹலோ, மாற்றமாக ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உருவம் அந்த யஹூதா என்பவனுக்கு கொடுக்கப்பட்டது. எனவே அந்த யஹூதாவை தான் அவர்கள் சிலுவையிலே அறைந்து கொலை செய்தார்கள். உண்மையான ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொலை செய்யவில்லை என்பதாக அல்லாஹ் தெளிவாக கூறிவிட்டு, அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் எங்க? 158வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், பர் ரஃபஅஹுல்லாஹு இலை, அல்லாஹ் தன்னளவிலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை உயர்த்தி கொண்டார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது வானத்திலே இருக்கிறார்கள். தஜ்ஜாலை கொலை செய்வதற்காக அவர்கள் மீண்டும் வருவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய அந்த விண்ணுலக யாத்திரையின் போது இரண்டாவது வானத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தையும் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தையும் பார்த்தார்கள். தெளிவான ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆகவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் உண்மையாக கொல்லப்படவில்லை. நான் பல பதிவுகளில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான பல விடயங்களை நான் பேசியிருக்கிறேன். அதனுடைய ஃபுல் பிளேலிஸ்ட்டை கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். இந்த ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே இருந்தவாறு வானலோகத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள். அந்த இடம் தற்பொழுது எங்கே இருக்கிறது என்று சொன்னால், அந்த இடமும் Bethlehem பைத்துல் லஹம் என்ற ஊரிலே இன்றும் காண முடியுமாக இருக்கிறது, பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. போட்டோல பார்க்கக்கூடிய இந்த அடையாளம் இடப்பட்ட சதுர அடையாளம் இடப்பட்ட இடம் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விண்ணுலகத்திற்கு உயர்த்தப்பட்ட இடம். அவர்கள் விண்ணுலகத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள் என்பதற்கு அடையாளமாக இந்த புக்ஸ் வடிவத்திலே ஒரு அடையாளத்தை இவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். ஆகவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தப்பட்ட இடம் இன்று கூடிய பலஸ்தீனுடைய வெஸ்ட் பேங்க் உடைய Bethlehem, அரபியில் பைத்துல் லஹம் என்று கூறுவார்கள். அந்த ஊரில் இன்றும் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அதிகமான சுற்றுலா பயணிகள் அந்த இடத்தை கூட பார்த்து தரிசித்து விட்டு தான் வருகிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியாப்பட்ட இஸ்லாமிய விழுமியங்கள், அடையாள சின்னங்கள் இருக்கக்கூடிய அந்த இடங்களை பார்வையிடக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்து அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே நம் அனைவரையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.